செம்ம காமெடி.
ஏண்டா சும்மா போனை நோண்டுறதுக்கு அதுலயே ஜென்ரல் நாலேஜ் வளர்க்குற மாதிரி ஏதாவது கத்துக்கலாம்ல?
எனக்கு ஜென்ரல் நாலேஜ் ரொம்ப அதிகம், எனக்கு எல்லாமே தெரியும்.
அப்படியா? அப்ப நான் உனக்கு பொதுவா ஒரு கேள்வி கேட்கட்டா?
ம், எதை வேணா கேளுப்பா.
சிம்பிளா கேக்குறேன். எறும்பு இருக்குல்ல, அதுக்கு எத்தனை கால்?
உனக்கு வேற வேலை இல்லாம சும்மா போன எறும்பை பிடிச்சி அதுக்கு எத்தனை கால் இருக்குன்னு எண்ணி பாத்தியாப்பா?
இந்த அவமானம் உனக்கு தேவையா?
பா, நான் செய்யற மாதிரி செய்வா.
என்னடா பண்ணும்?
இப்ப பார்ப்பா, நீ பண்ணுவியாப்பா?
என்ன மண்டையில மெட்டல் சவுண்டு கேக்குது?
இந்த மாதிரி உன்னால பண்ண முடியுமாப்பா?
ஏண்டா நீயே பண்றப்ப நான் பண்ண மாட்டேனா? எங்க நவுரு இப்போ பாடுறா.
காதுக்குள்ள குரும்பி ரிங்குன்னு சுத்துமே.
ஐயோ, வெளியே வேற போனோமே, காசு வேற இல்லையே, அவர்கிட்ட கேட்போம். என்னங்க என்னங்க என்னங்க? ஓ, தூங்குறீங்க.
ஓ ரொம்ப பசிக்குதே, என்ன செஞ்சிருக்கான்னு பாப்போம். என்ன ஒண்ணுத்தையும் செய்யல அவள.
ஆ, வராரு வராரு.
சத்தி என்ன தூங்குறா? ஏய் ஏய்,
நம்ம புத்த நம்ம கிட்டே போடுறேன்.
என்ன நமக்கு ஒரு என்டர்டைன்மெண்ட்டே இல்லையே.
டேய் டேய் தம்பி ஒரு நிமிஷம்டா.
ஆ, என்டர்டைன்மெண்ட் வந்துருச்சு.
டேய் தம்பி, பக்கத்துல இங்க எங்கேயாவது ஹாஸ்பிட்டல் இருக்கு?
ஹாஸ்பிட்டல் அண்ணா, அதோ அந்த தூரத்துல ஒரு கம்பம் தெரியுது இல்லண்ணா?
எது அந்த கம்பமா?
ஆமாண்ணா, இதே பைக்ல நல்லா ஸ்பீடா போய் இந்த கம்பத்துல விட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, நீங்க ஹாஸ்பிட்டல் போக தேவையில்ல, தானாவே உங்களை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போயிருவாங்க.
ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா?
ஐயோ அம்மா போச்சுமா.
டேய், உங்க அப்பா வந்து கேட்டா என்னடா சொல்றது?
ஏய் ரெண்டு பேரும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? என்ன முழிக்கிறீங்க? டைம் ஆச்சு, போலாமா?
ஏங்க, பையன் ரூமை பூட்டிட்டு சாவிய மறுபடியும் ரூம்குள்ளேயே போட்டுட்டாங்க.
என்ன பண்றதுன்னு தெரியலப்பா.
கிளம்புற நேரத்துல தான் இப்படி பண்ணுவீங்களா? சாவடிக்காதீங்க. டேய் போய் முதல்ல பெருசா ஏதாவது குச்சி எடுத்துட்டு வா போ.
எதுக்குப்பா கம்பு சுத்தவா?
இல்ல உங்க ரெண்டு பேத்து மண்டையும் உடைக்க போடா.
ஆ போறேன் போறேன். பா இந்தாப்பா.
ஆ குடு, அழுங்காம உள்ள இட்டு எடுப்போம். பொறுமையா விட வேண்டிதான். வந்துடுறா. ஆ அப்படிதான். ஆ மாட்டிக்கிச்சு. அப்படியே பொறுமையா வா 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 வா.
ஆ சூப்பரு.
ரொம்ப கஷ்டப்பட்டு எடுத்திருக்கேன்டா.
பா, நான் முன்னாடி போட்டனால நீ ஈஸியா எடுத்துட்டே, இதை நான் தூரமா தூக்கி போட்டா?
மறுபடியும் முதல்ல இருந்தா.